பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே யாழ்ப்பாணத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு இந்த செய்தி சமூக வலைத்தளங்களெங்கும் பகிரப்பட்டு வருகிறது. நீங்களும் எதிர்காலத்தில் இந்த மாதிரி செய்தா பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே நீங்களும் கைது செய்யப்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. எனவே எதிர்காலத்தில் இந்த மாதிரியான கைதுகளில் இருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளணுமெண்டா இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே இருக்கிற விடயங்களை நிச்சயமா தெரிந்து வைத்திருக்க வேண்டும். அந்த விடயங்களைத்தான் இந்த காணொலியில தெளிவாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறேன். முழுமையாக பார்த்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை pavaneesan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற மணிப்பொத்தன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இன்று முதலாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான இந்த காணொலியை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். அதற்கு பிறகு உங்களுடைய நண்பர்கள், உறவுகள், உங்களுக்கு தெரிந்தவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இது ஒரு விழிப்புணர்வான காணொலியா இருக்க போது முதலாவது ஒரு முக்கியமான செய்தி உண்டு. யாழ்ப்பாணம் இணுவிலை சேர்ந்த முப்பத்தேழு வயது இருக்கிற ஒருவர் கடந்த மாதம் பதினோராம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயங்கரவாத தடுப்பு பிரிவால கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்படுவதற்கான காரணம், அவர் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவர்களினுடைய புகைப்படத்தை தன்னுடைய முகநூல் தளத்தில் பதிந்திருந்தார். அது தொடர்பான விசாரணையை மேற்கொள்வதற்காகத்தான் பயங்கரவாத தடுப்பு பிரிவால கைது செய்யப்பட்டார். அவர் இந்த விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு எனக்குண்டா நாளைக்கு திங்கட்கிழமை அவர் சில வேளைகளில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படலாம். எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. எனவே இந்த காணொலியில நான் சொல்ல வார விடயம் என்னென்னா, இதுக்கு முதல் நீங்கள் நிறைய விடயங்களை சமூக வலைத்தளங்களில் பகிர்ந்திருப்பீர்கள். இப்ப நிறைய பேர் சொல்ற விடயம் என்னென்னா, அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சியிலேயுமே இப்படி நடக்குது பாத்தீங்களா. அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் இந்த விடயத்தை வந்து சாதாரணமாக விட்டு விடையில இதை வந்து ஒரு பெரிய இதாக மாற்றுகிறார் என்ற மாதிரி சொல்லப்படுகிறது. உண்மையை சொல்ல போனா இது அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்த சட்டம் அல்ல. இந்த சட்டம் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலத்துல கொண்டு வரப்பட்ட சட்டம், பயங்கரவாத தடை சட்டம். எனவே அந்த சட்டம் இப்போதுமே அமுல்ல இருக்குது. அமுல்ல இருக்கும்போது அந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவு தங்களுடைய கடமைகளை தொடர்ச்சியா செய்து கொண்டுதான் இருக்க போகுது. நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுல முப்பத்தேழு வயது இருக்கிற ஒருவர் தான் இணுவில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் பயங்கரவாத தடுப்பு பிரிவால. இவர் ஒருவேளை குற்றவாளி என்று சொல்லப்பட்டு இவர் வந்து சிறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டா இருபது வருடங்களுக்கு பிறகு வருவார். ஐம்பத்தேழு வயதுல வாரார். இப்போ ஐம்பத்தேழு வருடங்கள் ஒரு இருபது வருட வாழ்க்கையை ஒரு சிறைக்குள்ள தொலைக்கிற நிலை என்றது அந்த அளவுக்கு சிறை தண்டனை அனுபவிக்கணும். எனவே நீங்கள் இது தொடர்பான விழிப்போடு இருங்கோ. முக்கியமாக சொல்லணும்னு சொன்னால் எல்லாருக்குமே உணர்வு இருக்குது. ஆனால் அந்த உணர்வுகள் அந்த நாட்டில் இருக்கிற சட்டத்தை மீறி வெளிப்படுத்தப்படுகிற நேரத்தில் கைது செய்யப்படலாம். இதை சில வேளைகளில் இப்போ இது மனித உரிமைக்கு அப்பாற்பட்ட விடயமாக சொல்லப்பட்டாலும் இங்கே வந்து ஒரு சட்டம் இருக்கும் போது அந்த சட்டத்தை நாங்கள் கடைபிடிக்கலையண்டா, அந்த சட்டத்தை மீறுகிறோம்டா கட்டாயம் அந்த கைதுகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான ஒரு வர்த்தமானியை பார்க்க போகிறோம். அதில் நிறைய விடயங்கள் இருக்குது. குறிப்பாக சுருக்கமாக இந்த காணொலியில் முக்கியமான விடயங்களை முழுமையாக வாசிக்கிறேன். அதுக்கு பிறகு மேலோட்டமாக உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். எனவே இந்த காணொலியை முழுமையாக பாருங்கோ, பார்த்து உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கோ. வர்த்தமானியில் இருக்கிற விடயத்தை வாசிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டின் நாற்பத்தெட்டாம் இலக்க பயங்கரவாத தடுப்பு சட்டம் அடைப்புக்குள்ள தற்காலிக ஏற்பாடுன்னு போட்டிருக்குது. மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி, அவர் அரசு தலைவராக இருந்த நேரம் தான் இந்த பயங்கரவாத தடை சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்குது. ஜனாதிபதி செயலகம், கொழும்பு, இரண்டாயிரத்து பதினொன்று ஆகஸ்ட் இருபத்தொன்பது, அதாவது எட்டாம் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி. அதில் இருக்கிற விதிகளை வாசிக்கிறேன். ஒழுங்கு விதிகள். முதலாவது, இவ்வொழுங்கு விதிகள் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டின் முதலாம் இலக்க பயங்கரவாத தடுப்பு ஒழுங்கு விதிகள் என எடுத்துக்கொள்ளப்படலாம். அடைப்புக்குள்ள தமிழீழ விடுதலை புலிகளை தடை செய்தல் என்று போடப்பட்டிருக்குது முதலாவது ஒழுங்கு விதிக்குள்ள. இரண்டாவது, நாட்டின் சமாதானத்தை தொடர்வதை உறுதிப்படுத்தும் நோக்கத்திற்கென நன்னோக்குடன் செய்யப்பட்ட இலங்கை அரசாங்கத்தின் முயற்சிகளை முன்னெடுப்பதில் தமிழீழ விடுதலை புலிகள் என்ற பெயர் மகுடமிடப்பட்ட ஒழுங்கமைப்பு இத்தால் தடை செய்யப்படுகிறது. இது இரண்டாவது. மூன்றாவது, ஆளொருவரும் இலங்கையினுள் அல்லது இலங்கைக்கு வெளியே தமிழீழ விடுதலை புலிகள் என அறியப்பட்ட ஒழுங்கமைப்பின் அல்லது சொல்லப்பட்ட ஒழுங்கமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அல்லது அதன் சார்பில் செயலாற்றுகின்ற வேறேதேனும் ஒழுங்கமைப்பின் என்று போட்டு சில விஷயங்கள் அங்கே வந்திருக்குது, அதை வாசிக்கிறேன். ஆனால் உறுப்பினர் ஒருவராக அல்லது அங்கத்தவர் ஒருவராக இருத்தலாகாது. ஆவன்னா அதற்கு தலைமைத்துவம் அளித்தலாகாது. ஈனா சீருடை, உடையை, சின்னத்தை, தனிக்குறியை அல்லது கொடியை அணிதலோ வெளிக்காட்டுதலோ ஏற்றலோ அல்லது உடமையில் வைத்திருத்தலோ ஆகாது. இப்போ இந்த இதில் குறிப்பிடப்படுறதெல்லாம் நாங்கள் சில வேளைகள் எங்களுக்கு தெரியாமலே செய்யக்கூடிய விடயங்கள். சரி, ஒரு ஒரு விடுதலை புலிகள் அமைப்பிலே இருந்த ஒருவனுடைய புகைப்படத்தை வச்சிருப்பது, தலைமையினுடைய புகைப்படத்தை வச்சிருப்பது, அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா சீருடை, உடை, அடுத்தது சின்ன சின்னம், அதுபோல் கொடி, இந்த மாதிரியான விடயங்களை வைத்திருத்தல் போன்ற விடயங்கள் ஆகாதென்று ஈனால சொல்லப்பட்டிருக்கு. ஈயன்னா கூட்டம் ஒன்றை அழைத்தலோ கூட்டுதலோ நடத்துதலோ அல்லது அதில் பங்கேற்றலோ ஆகாது. அடுத்தது ஊனா உறுப்பான்மையை பொருத்தலோ அல்லது அதை சேருதலோ ஆகாது. ஊவன்னா ஓர் உறுப்பினருக்கு கம அங்கத்தவருக்கு அல்லது வேறெவரேனும் இணையாளருக்கு புகலிடம் அளித்தலோ அவரை மறைத்து வைத்தலோ அல்லது அவருக்கு உதவுதலோ ஆகாது. ஏன்னா மேம்பாட்டுக்கு உதவுதலோ அதனை ஊக்குவித்தலோ அதற்கு ஆதரவு அளித்தலோ மதியுரை அளித்தலோ உதவுதலோ அல்லது அதன் சார்பில் செயலாற்றுதலோ ஆகாது. ஆகாதுன்றது கூடாது, அப்படி செய்யக்கூடாது. ஏதேனும் செயற்பாட்டை அல்லது நிகழ்வை ஒழுங்குபடுத்தலோ அல்லது அதில் பங்கேற்றுதலோ ஆகாது. இது ஏஎன்னா. ஐஎன்னா பணத்தை அல்லது பொருட்களை நன்கொடை அளித்தலோ அல்லது உதவுத்தொகை அளித்தலோ ஆகாது. ஓனா அதற்காக அல்லது அதன் பொருட்களை பெறுதலோ களஞ்சியப்படுத்தலோ இடம்பெயர்தலோ உடைமையில் வைத்திருத்தலோ அல்லது விநியோகித்தலோ ஆகாது. ஓவன்னா நோக்கத்தை ஊக்குவித்தலோ அல்லது பிரதிநிதித்துவப்படுத்துதலோ ஆகாது. இப்ப இந்த நோக்கத்தை என்று சொல்றது விடுதலை புலிகளினுடைய நோக்கம் என்று ஒன்று இருந்திருக்கும். அந்த நோக்கத்தை இவர்களும் இப்ப நாங்களும் அதை ஊக்குவிக்கிற மாதிரி அவர்களை ஊக்குவிக்கிற மாதிரியான ஒரு விடயத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அவ்வன்னா அதனோடு ஏதேனும் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுதல் ஆகாது அல்லது அதன் சார்பில் தகவலை பரப்புவித்தல் ஆகாது என்று குறிப்பிடப்பட்டு மேலே குறித்துரைக்கப்பட்ட வேறு ஏதேனும் செயற்பாடுகளுடன் தொடர்பு பட்டிருத்தலோ அல்லது அவற்றில் சம்பந்தப்பட்டிருத்தலோ அல்லது அவற்றுடன் தொடர்பு பட்டிருப்பதாக அல்லது அவற்றின் சம்பந்தப்பட்டிருப்பதாக நியாயமான முறையில் சந்தேகிக்கப்படுதலோ ஆகாது. இது வந்து நான் உங்களுக்கு முதல்ல இருந்து வாசிச்சிருப்பேன். முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது. மூன்றாவதுக்குள்ளதான் ஆனாவன்னாண்டு போட்டு அவ்வன்னா காணா வரைக்கும் வந்திருக்குது. நான்காவது, இவ்வொழுங்கு விதிகளின் மூன்றாம் ஒழுங்கு விதிக்கு முரணாக செயலாற்றுகின்ற எவரேனுமால் தவறொன்றுக்கு குற்றவாளியாதல் வேண்டும் என்பதுடன் அரசியலமைப்பின் நூற்று ஐம்பத்து நான்கு ஞாயனும் உறுப்புரையின் கீழ் கொழும்பில் நடைபெறும் மேல்மாகாணத்துக்காக தாபிக்கப்பட்ட மேல் நீதிமன்றத்தினால் குற்றத்தீர்ப்பு அளிக்கப்படுவதன் மேல் அவருக்கு இருபது ஆண்டுகளை விஞ்சாத ஒரு காலத்துக்கான மறியற் தண்டனை தீர்ப்பளித்தல் வேண்டும். இந்த நாலாவதுல என்ன சொல்லப்பட்டிருக்குண்டா, மூன்றாவது ஒழுங்கு விதி. நான் மூன்றாண்டு சொல்லப்பட்டதுக்கு பிறகு வாசிச்சனே, ஆனா அவன் ஐ ஐ என்னாண்டு அந்த ஒழுங்கு விதிகளை நீங்க மீறினா அது நீங்க குற்றவாளி என்பதுடன் உங்களுக்கு வந்து இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை என்றா நீங்க யோசிச்சு பாருங்க. ஐந்தாவது, இவ்வொழுங்கு விதிகளில் மூன்றாம் ஒழுங்கு விதிக்கு முரணாக தவறொன்றினை புரிவதற்கு சதி செய்கின்ற எத்தனிக்கின்ற, உடந்தையாகவிருக்கின்ற அல்லது தவறொன்றை புரிவதற்கு ஆயத்தம் செய்யும் ஏதேனும் நடத்தையில் ஈடுபடுகின்ற எவரேனுமால் தவறொன்றுக்கு குற்றவாளியாகுதல் வேண்டும் என்பதுடன் அரசியலமைப்பு நூற்று ஐம்பத்து நான்கு ஞா எனும் உறுப்புரையின் கீழ் கொழும்பில் நடைபெறும் மேல்மாகாணத்துக்காக தாபிக்கப்பட்ட மேல் நீதிமன்றத்தினால் குற்றத் தீர்ப்பளிக்கப்படுவதன் மேல் அவருக்கு பத்தாண்டுகளை விஞ்சாத ஒரு காலத்து மறியல் தண்டனை தீர்ப்பளிக்கப்படுதல் வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்குது. நான் இதுவரைக்கும் ஐந்து விடயங்களை வாசித்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு அடுத்தபடியாக ஆறாவதாக குழு ஒன்று நாள் இந்த விடயங்கள் இந்த தவறுகள் புரியப்படும் இடத்து அது தொடர்பான விடயம் குறிப்பிடப்பட்டிருக்குது. ஆறு, ஏழு, எட்டு எட்டு விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. நான் இன்றைய நாள் ஐந்து விடயங்களை முக்கியமாக உங்களுக்கு இந்த விடயத்தில் வர்த்தமானில வாசித்து காட்டியிருக்கிறேன். தமிழீழ விடுதலை புலிகள் என்ற அந்த அமைப்பு தடை செய்யப்பட்ட மாதிரி தமிழர் புனர்வாழ்வு ஒழுங்கமைப்பும் தடை செய்யப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்த அந்த வர்த்தமானியில் இந்த தமிழர் புனர்வாழ்வு ஒழுங்கமைப்பும் தடை செய்யப்பட்டிருக்கு. அதுலேயுமே நிறைய விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே அவ்வளவு விடயங்களையும் இதில் வாசித்து கொண்டு வந்தால் நிறைய நேரம் எடுக்கும். ஏன்னா அவ்வளவு விடயங்கள் அதில் இருக்குது. இந்த வர்த்தமானி உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வணக்கமோ அல்லது வர்த்தமானியை அனுப்பி விடுங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி விடுறேன். எதிர்காலத்தில் இது தொடர்பான ஒரு ஆலோசனையோட சட்ட ஆலோசனை ஆலோசகரோட கூடிய ஒருவரோட இருந்தால் அவர் வந்து ஒவ்வொரு விடயங்கள் பற்றியும் தெளிவாக எடுத்து சொல்கிற மாதிரி இருக்கும். எனவே அதுக்கான ஒரு முயற்சியை நான் எடுக்கிறேன். தனிப்பட்ட முறையில் நீங்கள் இப்போ முகநூல் பக்கத்தில் நீங்கள் பதிவிடுகிற ஒரு புகைப்படமாக இருக்கலாம். அந்த மாதிரியான விடயங்கள் கூட உங்களுக்கு வந்து ஒரு ஆபத்தில் கொண்டு போய் விடும். ஆக குறைஞ்சது பத்திலிருந்து இருபது வருடங்கள் வந்து நீங்கள் சிறைக்குள்ளே இருக்கிறதுண்டா அது வந்து மிக ஆபத்தானது. எனவே உணர்வுகள் எல்லாருக்குமே இருக்க வேண்டியது இருக்கும். அது இந்த இலங்கையர் என்ற உணர்வு இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உணர்வு, எங்கன வீடு என்ற ஒரு உணர்வு, அதே மாதிரி எங்கன கிராமம் என்ற உணர்வு, அந்த உணர்வுகள் வந்து ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. அதை அது வந்து இந்த காலத்தில் இந்த தடை சட்டம் அமுல்ல இருக்கிற காலப்பகுதியில் இதை வந்து நீங்கள் சமூக வலைத்தளத்தில் போட்டால் இருபது வருடம் உள்ளுக்கு போய் போ இருக்க போகிறீங்க. சரி, அந்த இருபது வருடம்ன்றது உங்களுடைய வாழ்க்கையை தொலைக்க போகிறீங்க. எனவே இப்படியான விடயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்வது பொருத்தமானதாக இருக்குமென்றதை இந்த இடத்தை பதிவு செய்து இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். முடிந்த அளவு இதை வாசிச்சிருக்கிறேன். எனக்குன்னா இது ஒரு நாலஞ்சு தடவை வாசித்தா தான் அதில் இருக்கிற ஆழமான விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். எனவே இதை நான் சொல்லியிருக்கேன், கூடுதலாக உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு ஒரு இருத்தலாகாதன்னு சொன்னால் அப்படி செய்யக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு அந்த ஆனாவன் நான் வாசித்த ஒன்றில் கூட்டம் ஒன்றை அழைத்தலோ கூட்டுதலோ நடத்துதலோ அல்லது அதில் பங்கேற்றலோ ஆகாது. அதாவது கூட்டத்தை கூட்டக்கூடாது, கூட்டத்துக்கு அழைக்கக்கூடாது, கூட்டத்தை நடத்தக்கூடாது. அது சார்ந்த, அதாவது அந்த அமைப்பு சார்ந்த விடயத்துக்குள்ளே இருக்கிற அந்த மாதிரியான ஒரு விடயத்தை நீங்கள் கூட்டமாக கூட்டு கூடுதலாக அதுக்கான ஒரு தலைமையை நீங்கள் வகிக்கக்கூடாது. வாங்கோ எல்லாரும் சேர்ந்து செய்வோம், அந்த மாதிரியான விடயம். அதே மாதிரி நீங்கள் சீருடைகளை பயன்படுத்துறது, கொடிகளை பயன்படுத்துறது, விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்துறது, அதே மாதிரி அந்த அமைப்பில் இருந்த முக்கியமானவர்களுடைய புகைப்படங்களை பயன்படுத்துறது எல்லாம் இந்த சட்டத்துக்கு கீழே தடை செய்யப்பட்டிருக்கு. எனவே முடிந்த அளவு அவதானமாக இருந்து கொள்ளுங்க. எதிர்காலத்தில் இந்த மாதிரி தெரிந்தோ தெரியாமலோ அதுக்குள்ள சிக்கி உங்களை கைது செய்து இருபது வருடங்கள் சிறையில் இருத்தி விட்டால் அங்கே இருந்து யோசிக்கக்கூடாது, ஐயோ இது எனக்கு தெரியாமல் இதை செய்துட்டேனே, ஐயோ நான் இதை கொஞ்சம் கவனிச்சிருக்கலாமே என்ன மாதிரி. எனவே முடிந்த அளவு அவதானமாக இருங்கோ. இன்னொரு காணொளியிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.